சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். வடுஸ்ரைன் கரையில் சடலம், ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 4 பேர் உயிரிழப்பு. பேர் மற்றும் சொலத்தூன் கண்டோன்களில் மின் தடை, ஆயிரக்கணக்கான வீடுகள் பாதிப்பு. குளிர்காலத்தில் விழுந்து காயமடைவோர் அதிகரிப்பு, சுவிஸ் புள்ளி விவரங்கள் எச்சரிக்கை. சென்ட்காலன் கண்டோனில் கிறிஸ்துமஸ் அதிகாலையில் விபத்து, 5 பேர் காயம், ஒருவர் கவலைக்கிடம். 2027 வரை பதவியில் தொடர விருப்பம், சுவிஸ் அமைச்சர் கை பாமலின் தெரிவிப்பு. கிரவுண்டன் பகுதியில் திருட்டு, 17 வயது இளைஞர்கள் 4 பிரான்ஸ் எல்லையில் கைது. பாசலில் சிறுவர் பாலியல் குற்றச்சாட்டு, 30 வயது சுவிஸ் நபர் கைது.
சுவிஸ்ல இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும்.
Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம். இப்பவே அழையுங்கள்.
சுவிஸ்ல இருக்கும் தமிழர்களே, ஒவ்வொரு வருஷமும் வரி விதிப்பால் கவலைப்படுறீங்களா? உங்க கஷ்டம் எங்களுக்கு புரியுது. உங்க மனசுக்கு நிம்மதியான ஒரு செய்தி இது.
சுவிட்சர்லாந்து தமிழர்களின் வரிச்சுமையை குறைக்கும் சிறந்த நிறுவனமாக PR த்ரோய்கேன் GmbH தெரிவு செய்யப்பட்டுள்ளது. என்ன உறவுகளே, செய்தி கேட்டீங்களா? இன்னும் எதுக்கு யோசிக்கிறீங்க? வரிச்சுமைக்கு இனி குட் பை சொல்லணும்னா இப்பவே அழையுங்கள்.
PR Treuhand GmbH.
தொடர்பென விரிவான செய்திகள். ரிவியரா நோயல் கிறிஸ்துமஸ் சந்தையின் 2025 ஆண்டுக்கான நிகழ்ச்சி வெற்றிகரமாக நிறைவடைந்துள்ளதாக ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த ஆண்டில் சந்தைக்கு வந்தவர்களின் எண்ணிக்கையும் அவர்களின் தன்மையும் குறிப்பிடத்தக்க வகையில் மாறியுள்ளதாக புதன்கிழமை வெளியிடப்பட்ட அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. குறிப்பாக இளம் வயதினர் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் வருகை தந்தது முக்கியமான மாற்றமாக பார்க்கப்படுகிறது. மான்ட்ரியக்ஸ் நகரத்தின் பண்பாட்டு அடையாளத்துக்கேற்ப 2025 பதிப்பில் இசை முக்கிய இடத்தை பெற்றது. சந்தை நடைபெற்ற காலம் முழுவதும் மொத்தம் 51 இசை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. இதில் பிராந்திய மக்கள் இசை, இசை பள்ளிகளின் நிகழ்ச்சிகள், ஜாஸ், பாப், ராக், கோஸ்பெல் பாடல்கள் மற்றும் டிஜே நிகழ்ச்சிகளும் இடம்பெற்றன. இதன் மூலம் பல்வேறு வயதினரையும் பல்வேறு நாட்டினரையும் கவரும் வகையில் நிகழ்ச்சி வைக்கப்பட்டிருந்தது. 2024ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட ரிவியரா நோயல் என்ற ஒரு புதிய ஒருங்கிணைந்த கருத்து திட்டத்தின் கீழ் வெவே, விலனியூ மற்றும் மான்ட்ரோ ஆகிய 3 நகரங்களும் இணைந்து இந்த சந்தையை நடத்துகின்றன. கடந்த நவம்பர் 20ஆம் தேதி முதல் இந்த 3 நகரங்களிலும் 200க்கும் மேற்பட்ட மரச்சாலை கடைகள் அமைக்கப்பட்டு கிறிஸ்துமஸ் சூழலை உருவாக்கியிருந்தன. கடந்த ஆண்டு மட்டும் சுமார் 5.5 லட்சம் பேர் இந்த சந்தையை பார்வையிட்டதாக அதிகாரப்பூர்வ கணக்கில் தெரிய வந்துள்ளது. 1994ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட மான்ட்ரோ நோயல் சந்தை இன்று ஐரோப்பாவின் மிகவும் பிரபலமான மற்றும் அடையாளமான கிறிஸ்துமஸ் சந்தைகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த நீண்ட வரலாறும் தொடர்ந்து மேற்கொள்ளப்படும் புதுமைகளும் ரிவியரா நோயலை உலகளாவிய சுற்றுலா நிகழ்வாக மாற்றியுள்ளதாக ஏற்பாட்டாளர்கள் தெரிவிக்கின்றனர். சுவிட்சர்லாந்து கூட்டாட்சி அரசின் முக்கிய அமைச்சர்களில் ஒருவரான கை பாமலின் தற்போதைய சட்டமன்ற காலத்தின் முடிவு வரை, அதாவது 2027ஆம் ஆண்டு வரை தனது பதவியில் தொடர விரும்புவதாக தெரிவித்துள்ளார். தீவிரமான உடல்நல பிரச்சினைகள் ஏதும் ஏற்படாத வரையில் இந்த முடிவில் மாற்றமில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். இந்த தகவல் இன்று பிரெஞ்சு மொழியில் வெளியாகும் லாகோட் நாளிதழுக்கு அளித்த பேட்டியில் வெளிவந்துள்ளது. 2026ஆம் ஆண்டு தனது ஜனாதிபதி பதவிக்காலம் நிறைவடைந்த பின்னர் நிர்வாகத்திலிருந்து விலகுவீர்களா என்ற கேள்விக்கு பதிலளித்த அவர், நான் ஒரு முழு சட்டமன்ற காலத்துக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளேன், அதாவது 2027 இறுதி வரை. இறுதியில் முக்கியமானது உடல் நலமே என அவர் தெரிவித்துள்ளார். 66 வயதான பாமலின் தற்போது பொருளாதாரம், கல்வி மற்றும் ஆராய்ச்சி துறைகளுக்கான கூட்டாட்சி அமைச்சகத்தை தலைமையேற்கிறார். ஒரு நேரத்தில் ஒரே விஷயத்தை கவனிக்க விரும்புவதாகவும் வரவிருக்கும் ஆண்டு மிகவும் பரபரப்பாக இருக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். அதே நேரத்தில் 2030ஆம் ஆண்டுக்கான சுவிட்சர்லாந்தின் புதிய விவசாய கொள்கையை உருவாக்கும் பணிகள் தற்போது தயாரிப்பு நிலையில் உள்ளதாகவும் அவர் விளக்கினார். ஜனவரி மாதத்தில் நடைபெறவுள்ள உலக பொருளாதார மன்றம் சுவிஸ் அரசின் முக்கிய நிகழ்வுகளில் ஒன்றாக இருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்த மாநாட்டில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் பெரிய பிரதிநிதி குழுவோடு பங்கேற்க வாய்ப்புள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. வாஷிங்டனுடன் நிலுவையில் உள்ள சுங்கவரி தொடர்பான ஒப்பந்தங்கள் குறித்து பேசுகையில் இந்த பேச்சுவார்த்தைகள் நேரடியாக டொனால்டு ட்ரம்போடு நடைபெறாது என பாமலின் தெரிவித்தார். இருப்பினும் உலக பொருளாதார மன்றத்தில் அவரை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தால் சுவிட்சர்லாந்து முழுமையாக தயாராக இருப்பதாகவும் ஒப்பந்தங்கள் விரைவாக முன்னேற முடியும் என்றும் தெரிவித்துக் கொள்ள முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டார். சுங்கவரிகள் தொடர்பான விவகாரத்தில் மேலும் பேசிய அவர், அமெரிக்காவுக்கு சுவிட்சர்லாந்தின் பாராளுமன்ற நடைமுறைகள் நன்றாக தெரியும். அதில் மக்கள் வாக்கெடுப்பு நடைபெறும் சாத்தியமும் அடங்கும். அதே நேரத்தில் நாங்கள் ஏற்கனவே எங்கள் கடமைகளை நிறைவேற்ற தொடங்கியுள்ளோம் என்று அவர் வலியுறுத்தினார். இந்த கருத்துக்கள் எதிர்கால சர்வதேச வர்த்தக பேச்சுவார்த்தைகளில் சுவிட்சர்லாந்து எச்சரிக்கையோடும் உறுதியோடும் செயல்படுகிறது என்பதை வெளிப்படுத்துவதாக தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் கிரவுண்டன் கண்டோனில் உள்ள காசிஸ் பகுதியில் கடந்த புதன்கிழமை இரவு நடைபெற்ற திருட்டுச் சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. 17 வயதுடைய நால்வர் 9 மோட்டார் சைக்கிள்களில் மற்றும் ஒரு வேன் வாகனத்தை திருடியதாக கிரிசோன்ஸ் கண்டோன் காவல்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது. திருடப்பட்ட வாகனங்களோடு சேர்த்து ஒரு பதிவு எண் தகடு, ஹெல்மெட்டுகள் மற்றும் பணமும் அவர்கள் கைப்பற்றியுள்ளதாக காவல்துறை கூறியுள்ளது. இந்த இளைஞர்கள் திருடப்பட்ட வேன் வாகனத்தை பயன்படுத்தி பெரும்பாலான கொள்ளை பொருட்களை தங்கள் வசிப்பிடமான பிரான்ஸ் நோக்கி எடுத்துச் செல்ல முயன்றுள்ளனர். ஆனால் சுவிஸ் எல்லையை தாண்டிய சிறிது நேரத்திலேயே பிரான்ஸ் காவல்துறையினரால் அவர்கள் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடமிருந்து அனைத்து திருட்டுப் பொருட்களும் பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே நேரத்தில் திருடப்பட்ட 9 மோட்டார் சைக்கிள்களில் 3 திருட்டு நடைபெற்ற இடத்துக்கு அருகிலுள்ள ஒரு பண்ணை வளாகத்தில் கைவிடப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டன. இந்த சம்பவம் தொடர்பான விசாரணை கிரிசோன்ஸ் அரசு தரப்பு வழக்கறிஞர் அலுவலகம் பிரான்ஸ் நீதித்துறையோடு இணைந்து மேற்கொண்டு வருகிறது. எல்லை தாண்டிய குற்றச்செயல்கள் அதிகரித்து வரும் நிலையில் இரு நாடுகளின் காவல் மற்றும் நீதித்துறை அமைப்புகள் இணைந்து செயல்படுவது முக்கியத்துவம் பெறுகிறது. சுவிட்சர்லாந்தின் பாசல் நகரில் உள்ள விளையாட்டு பூங்காவில் 5 வயது சிறுவன் மீது பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாக சந்தேகத்தின் பேரில் 30 வயதுடைய ஒரு சுவிஸ் குடிமகனை காவல்துறை கைது செய்துள்ளது. இந்த சம்பவம் கடந்த வியாழக்கிழமை டிசம்பர் 18ஆம் தேதி மதிய நேரத்துக்கு பிறகு நடந்ததாக பாசல் நகர அரசு வழக்கறிஞர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இந்த வழக்கில் சந்தேக நபருக்கு எதிராக வலுக்கட்டாய நடவடிக்கைகள் தொடர்பான நீதிமன்றம் 6 வாரங்கள் முன்னெச்சரிக்கை காவலில் வைக்க உத்தரவிட்டுள்ளது. விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் குற்றம் நிரூபிக்கப்படும் வரை குற்றச்சாட்டுக்குள்ளான நபர் நிரபராதி என்ற சட்டப்பூர்வ கொள்கை நடைமுறையில் உள்ளதாகவும் அதிகாரிகள் தெளிவுபடுத்தியுள்ளனர். நகரின் பொது இடங்களில் குழந்தைகளின் பாதுகாப்பு தொடர்பான கவலைகள் அதிகரித்து வரும் சூழலில் இந்த சம்பவம் பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து கூடுதல் தகவல்கள் அல்லது சாட்சியங்கள் யாரிடமும் இருந்தால் நீதி காவல்துறை அல்லது உள்ளூர் காவல் நிலையத்தை உடனடியாக தொடர்பு கொள்ளுமாறு அதிகாரிகள் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளனர். இந்த வழக்கு தொடர்பான மேலதிக விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சூரிச் நகரில் AK gold jewellery வழங்கும் தங்க நகை சேமிப்பு திட்டம் 2026. புது வருடத்தை முன்னிட்டு சீட்டிழுப்பில் வெற்றி பெறும் நபருக்கு 2000 வரையிலான தங்க நகைகள் வழங்கப்படும். தீபாவளியை முன்னிட்டு சீட்டு இழுப்பில் வெற்றி பெறும் நபருக்கு 2000 சுவிஸ் பிராங்க் வரையிலான தங்க நகைகள் வழங்கப்படும். டிசம்பர் மாதம் சீட்டிழுப்பில் வெற்றி பெறாத நபர்களுக்கு நத்தார் புது வருடத்தை முன்னிட்டு 15 நபர்களுக்கு 1400 சுவிஸ் பிராங்க் பெறுமதியிலான தங்க நகை வழங்கப்படும். அழையுங்கள்.
சுவிட்சர்லாந்து தமிழர்களே, உங்க வீட்டு திருமண மற்றும் இதர வைபவங்களுக்கு நவீன முறையில் அழைப்பிதழ் முதற்கொண்டு பரிசு பொருட்களை பெற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறீர்களா?
இது மட்டுமா? உங்கள் கடை மற்றும் நிறுவனங்களுக்கு தேவையான டிஜிட்டல் பிரிண்டிங் ஸ்டிக்கர்களையும் ரோல் அப்ஸ், விசிட்டிங் கார்ட்ஸ் என்பவற்றையும் தரமான முறையில் அச்சிடுகிறோம். அச்சுத்துறையின் முன்னோடிகளாக 30 ஆண்டு காலம் சுவிஸ் தமிழர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை சுவிஸ் சேகர் பதிப்பகம் மட்டுமே.
சுவிட்சர்லாந்தின் சென்ட் காலன் கண்டோனில் டிபோல்சோ பகுதியில் கிறிஸ்துமஸ் தினத்தின் அதிகாலை நேரத்தில் ஏற்பட்ட கடுமையான சாலை விபத்தில் 22 வயது செலுத்துனர் உட்பட 5 பேர் காயமடைந்துள்ளனர். இதில் ஒருவர் மிக கடுமையான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக சென்ட் காலன் கண்டோன் காவல்துறை தெரிவித்துள்ளது. விபத்தில் சம்பந்தப்பட்ட கார் முழுமையாக சேதமடைந்துள்ளது. இந்த விபத்து அதிகாலை 3 மணிக்கு சற்று முன் டிபோல்சாவில் உள்ள எஸ்பன் சாலை பகுதியில் ஹாக்குட் சாலையை தாண்டிய உடனே நிகழ்ந்ததாக காவல்துறை விளக்கம் அளித்துள்ளது. 4 பயணிகளோடு பயணித்துக் கொண்டிருந்த 22 வயது இளைஞர் வலது பக்கம் திருப்பத்தில் வாகனத்தின் கட்டுப்பாட்டை இழந்ததால் கார் சறுக்கி அருகில் இருந்த புல்வெளிக்குள் பாய்ந்து சத்தம் தடுக்கும் பாதுகாப்பு சுவரில் நேருக்கு நேராக மோதியுள்ளது. வாகனத்தில் பயணம் செய்த 5 பேருக்கும் காயங்கள் ஏற்பட்டுள்ளன. ஓட்டுநர் கடுமையாக காயமடைந்த நிலையில் ரேகா விமான ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். மற்ற நால்வர் 17, 19, 19 மற்றும் 21 வயதுடைய பயணிகள் ஆவர். அவர்கள் அருகிலுள்ள மருத்துவமனைகளுக்கு ஆம்புலன்ஸ் மூலம் அழைத்துச் செல்லப்பட்டனர். அவர்களின் காயங்களின் தீவிரம் குறித்து விரிவான தகவல் எதுவும் வெளியிடப்படவில்லை. விபத்துக்கு பிறகு காரில் இருந்த இருவர் தாங்களை வெளியே வர முடிந்த நிலையில் பின் சீட்டில் அமர்ந்திருந்த 17 மற்றும் 19 வயதுடைய இளைஞர்கள் வாகனத்தின் கடுமையான சேதம் காரணமாக தீயணைப்புத் துறையினரால் இரும்பு கம்பிகளிலிருந்து மீட்கப்பட்டனர். சம்பவ இடத்துக்கு சென்ட் காலன் கண்டோன் காவல்துறையின் பல அணிகள், சுமார் 30 தீயணைப்பாளர்கள், 3 ஆம்புலன்ஸ்கள், 2 அவசர மருத்துவர்கள், ரேகா மீட்பு சேவை மற்றும் சாலை பராமரிப்பு குழுக்கள் விரைந்து வந்தன. மீட்பு பணிகள் மற்றும் விபத்து தொடர்பான விசாரணைகள் முடியும் வரை சம்பந்தப்பட்ட சாலை முழுவதும் போக்குவரத்துக்கு மூடப்பட்டிருந்தது. கிறிஸ்துமஸ் மற்றும் விடுமுறை காலங்களில் சாலைகளில் அதிக கவனம் அவசியம் என்பதையும் வேக கட்டுப்பாடு மற்றும் பாதுகாப்பு விதிகளை கடைபிடிப்பது உயிரிழப்புகளை தவிர்க்க உதவும் என்பதையும் காவல்துறை மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. குளிர்காலத்தில் வழுக்கி விழுவதால் ஏற்படும் விபத்துகளின் அபாயம் குறிப்பிடத்தக்க அளவில் அதிகரிப்பதாக சுவிட்சர்லாந்தின் பெடரல் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆபீஸ் திங்கட்கிழமை வெளியிட்டுள்ள புதிய தரவுகள் தெரிவிக்கின்றன. இந்த காலகட்டத்தில் மட்டும் ஆண்டுக்கு சுமார் 22,000 பேர் அவசர சிகிச்சைக்காக மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்படுவதாகவும் இது ஆண்டின் மற்ற காலங்களை விட 9% அதிகம் என்றும் அந்த அலுவலகம் அறிவித்துள்ளது. டிசம்பர் மாதம் தொடங்கியவுடன் காயங்களால் மருத்துவமனை சேர்க்கைகள் வேகமாக உயரத் தொடங்குகின்றன. குறிப்பாக பிப்ரவரி மாதத்தில் சுற்றுலா அதிகம் நடைபெறும் கிரோபண்டன் மற்றும் வலேஸ் கண்டோன்களில் இந்த எண்ணிக்கை உச்சத்தை எட்டுகிறது. ஒரு ஆய்வின்படி இந்த 2 கண்டோன்களில் குளிர்காலத்தில் பதிவாகும் சம்பவங்கள் ஆண்டின் மற்ற காலங்களோடு ஒப்பிடுகையில் இரட்டிப்பாக உள்ளன. 2022 முதல் 2024 வரை உள்ள தரவுகளின்படி கிரவுண்டன் கண்டோனில் பிப்ரவரி மாதத்தில் சராசரியாக விழுந்து காயமடையும் சம்பவங்கள் 35 பதிவாகியுள்ளன. அதே காலத்தில் வலேஸ் கண்டோனில் 18 சம்பவங்கள் பதிவாகின. இதற்கு மாறாக செப்டம்பர் மாதத்தில் இந்த எண்ணிக்கை கிரிசான்ஸில் 11ஆகவும் வலேஸில் 9ஆகவும் குறைந்துள்ளது. இந்த சம்பவங்களில் சிகிச்சை பெறுவோரில் பெரும்பாலானவர்கள் அந்த கண்டோன்களிலிருந்து அல்லாமல் சுவிட்சர்லாந்தின் பிற பகுதிகளிலிருந்தோ அல்லது வெளிநாடுகளிலிருந்தோ வந்த சுற்றுலா பயணிகளாக இருப்பதாகவும் புள்ளி விவர அலுவலகம் தெரிவித்துள்ளது. பனிப்பொழிவு, பனி உறைதல் மற்றும் ஸ்கீ போன்ற குளிர்கால விளையாட்டுகள் இதற்கு காரணமாக இருக்கலாம் என நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். காயங்களின் வகையை பொறுத்தவரை மொத்த சம்பவங்களில் 1/4 பங்காக தலை காயங்கள் அதிகமாக உள்ளன. ஆனால் குளிர்கால மாதங்களில் முழங்கால் மற்றும் தோள் பகுதிகளில் ஏற்படும் காயங்கள் தான் அதிகமாக உயர்வை காட்டுகின்றன. இதனை கருத்தில் கொண்டு குளிர்கால சுற்றுலா மற்றும் அன்றாட பயணங்களில் பாதுகாப்பு நடவடிக்கைகளை அதிகரிக்க வேண்டும் என அதிகாரிகள் மற்றும் மருத்துவர்கள் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தி வருகின்றனர்.
சுவிட்சர்லாந்தின் பேர்ன் மற்றும் சொலத்தூன் கண்டோன்களில் லாங்கந்தால் நகரத்தின் வடக்கு பகுதியில் உள்ள பல இடங்களில் புதன்கிழமை மாலை நேரத்தில் திடீர் மின்தடை ஏற்பட்டது. லாங்கந்தால் சொலத்தூன் கண்டோன் தலைநகரம் மற்றும் ஆல்டர் நகரங்களுக்கு இடையில் அமைந்துள்ள ஒரு முக்கிய நகரமாகும். இந்த மின்தடைக்கு காரணமாக மின்கம்பிகளில் உறைந்த பனியும் பலத்த காற்றும் இருந்ததாக பேர்ன் அடிப்படையிலான ஆற்றல் வழங்கும் நிறுவனம் BKW சார்பில் பேசிய பேச்சாளர் செய்தி நிறுவனமான கீஸ்டோன் ATSக்கு தெரிவித்துள்ளார். இந்த மின்தடை சம்பவம் ஆயிரக்கணக்கான வீடுகளை பாதித்ததாகவும் பாதிக்கப்பட்ட பகுதிகளின் தன்மையை பொறுத்து மின்சாரம் துண்டிக்கப்பட்ட நேரம் 30 நிமிடங்களில் இருந்து 1 மணி நேரம் வரை நீடித்ததாகவும் கூறப்படுகிறது. குளிர்காலத்தில் பனி மற்றும் கடும் வானிலை காரணமாக மின்சார விநியோகத்தில் இடையூறுகள் ஏற்படக்கூடும் என்பதால் அவசர நிலைகளை சமாளிக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். லீக்டென்ஸ்டைன் தலைநகரான வாடுஸ் நகரில் புதன்கிழமை காலை 10:30 மணிக்கு பிறகு ரைன் நதிக்கரையில் சுவிஸ் பகுதியில் உள்ள கரையில் ஒரு ஆணின் சடலம் கண்டெடுக்கப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக சென்ட் காலன் கண்டோன் போலீஸ் உடனடியாக விசாரணையை தொடங்கியுள்ளது. முதற்கட்ட விசாரணையில் நதிக்கரையில் கண்டெடுக்கப்பட்ட நபர் 41 வயதுடைய லீக்டென்ஸ்டைனைச் சேர்ந்த ஆண் என உறுதி செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து லீக்டென்ஸ்டைன் மாநில காவல்துறையின் குற்றப்புலனாய்வு பிரிவு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளது. அந்த விசாரணையின் போது வடூசில் உள்ள ஒரு குடியிருப்பில் மேலும் 3 சடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. முதற்கட்ட தகவலின்படி அவர்கள் நதிக்கரையில் கண்டெடுக்கப்பட்ட நபரின் 73 வயதுடைய தந்தை, 68 வயதுடைய தாய் மற்றும் 45 வயதுடைய சகோதரி என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மாநில காவல்துறையின் குற்றப்புலனாய்வு பிரிவு பெரும் போலீஸ் படையோடு முழுமையாக மேற்கொண்டு வருகிறது. இந்த வழக்கு அனைத்து கோணங்களிலும் தீவிரமாக விசாரிக்கப்பட்டு வருவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தற்போதைய நிலையில் பொதுமக்களுக்கு எந்தவிதமான ஆபத்தும் இல்லை என்றும் நிலைமையை கட்டுப்பாட்டில் வைத்துள்ளதாகவும் காவல்துறை உறுதியளித்துள்ளது. இந்த சம்பவம் லீக்டென்ஸ்டைன் மற்றும் சுவிட்சர்லாந்து எல்லை பகுதிகளில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் அதிகாரப்பூர்வ விசாரணை முடிவுகளை பொதுமக்கள் எதிர்பார்த்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.